Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு அருமையான பதிவுங்க. இந்த மாட்டின் முழு விவரத்தை நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், முழு விவரத்தையும் சொல்கிறோம். மூன்றாம் ஈத்துங்க. மாட்டிற்கு இப்போ தாங்க புது வாய்ங்க. புது வாய்னா கடை முளைப்பாக இருக்குங்க. 6 பல்லு முடிஞ்சு அரைக்கடையாக இருக்குங்க. இப்போ தான் புதுவாக மாடுங்க. மூன்றாம் ஈத்து தாங்க. மாட்டிற்கு சுழி சுத்தங்க நண்பர்களே. போன ஈத்துக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்களே அதிக கறவை கறந்துருக்குங்க. 18, 19 ரெண்டு வேளைக்கும் அந்த அந்த ரேஞ்சு கறந்துருக்குங்க. காலையில் 10, சாயந்தரம் 8 அந்த அந்த ரேஞ்சு கறந்துருக்குங்க. 15க்கு மேலே தாங்க கன்ஃபார்ம் பாலுங்க. ஒரு 2 லிட்டர் கம்மியாக முன்ன பின்ன ஆனாலும் 15 கேரண்டி கொடுக்கலாம் நண்பர்களே. மாட்டிற்கு சுழி சுத்தங்க. மாட்டோட உடல் அமைப்பு பாருங்க, நல்ல வளர்ப்பில் இருந்திருக்குங்க. தீனி தண்ணிக்கு, மேட்ச் தண்ணிக்கு, அதே மாதிரி குணமணத்துலேயே அருமையான குணமணங்க நண்பர்களே. சுழியும் பாருங்கள், கடைசியாக காமிச்சிருப்போம். நெத்தியில் ஒரு சுழி தான், முதுகில் ஒரு சுழி தாங்க நண்பர்களே இருக்கும். மாடு நல்லா வெயிட் மாடுங்க. சதுரத்துக்கு சதுரம் நல்லா வெயிட் மாடுங்க. கன்று என்ற இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டு 15 நாள் டைம் இருக்குங்க. 15 நாள் மடி எடுத்துருச்சுங்க. ஒரு அரை மடி எடுத்துருச்சு. இன்னும் மடி லூஸ்லாம் பார்த்தீங்கன்னா அருமையான லூஸாக இருக்குங்க. அது மடியும் எடுத்து காமிச்சிருப்போம், அதையும் பாருங்கள். மாடு நடைவடையும் பாருங்கள். தீனி தண்ணிக்கு, மேட்ச் தண்ணிக்கு எல்லாத்துக்குமே சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. அதே மாதிரி மெஷின் கறவைக்கு, கை கறவைக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற மாடுங்க. மாட்டோட அந்த மடித்தரையை பாருங்க காமிச்சிருக்கும் பாருங்கள். நெத்தியில் பாருங்கள், கரெக்டாக ஒரே சுழி தாங்க. முதுகில் ஒரு சுழி தாங்க கரெக்டாக இருக்கும். நடு முதுகில் ஒரு சுழி இருக்குங்க. மாடு நல்லா வளர்ப்பில் இருந்திருக்குங்க. நல்லா சதுரத்து சதுரமான மாடுங்க. மாட்டோட பாருங்கள், நிரம்பு தாரையை பாருங்கள், ஒரு இன்ச்சு தாரம் இருக்குங்க. அதே மாதிரி பாருங்கள், அந்த காம்பையும் காமிச்சிருப்போம். காம்புலமும் நல்லா கேப் இருக்குங்க. மிஷின் கறவைக்கு ஆகிற மாதிரி இருக்கும், கை கறவைக்கு ஆகிற மாதிரி தாங்க இருக்கும். அந்த மாதிரி காம்பு நல்லா கேப்பில் இருக்குது. இது விற்பனைக்கு வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாக்கிம்பட்டிங்க. வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்மளோட ஃபார்ம் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாங்க, ராசிபுரம் டு ஆத்தூர் மெயின் ரோட்டில் திம்னாய்க்கம்பட்டி, திம்னாய்க்கம்பட்டி பக்கத்தில் ஒண்டி கடைங்க, அங்கே தாங்க இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழப்பாடி டு தம்மம்பட்டி மெயின் ரோட்டில் திம்னாய்க்கம்பட்டிங்க, அங்கே தான் நம்மளோட ஃபார்ம் இருக்குங்க. இந்த மாட்டின் விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, 67,000 விலை சொல்லியிருக்குங்க. 67,000 விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் நண்பர்களே. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மளோட டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மளோட டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்குங்க. மாடு உங்களுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி பட்சத்தில் இருந்தால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணலாம். நீங்கள் அட்வான்ஸ் போட்டால் போதும், சேஃபாக கொண்டு வந்து கொடுக்குற வரைக்கும் எங்கள் பொறுப்பில் கொண்டு வந்து கொடுக்குறோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.